சிவன்றது யார்? இந்த கோயிலில் கும்பிட்டுன்னு இருக்குங்களே, லிங்க வடிவத்தில் சிலைங்க வடிவத்தில், அவங்க சிவனா? சைவ மதத்தில் சிவன்றது யாருன்னு சொல்லப்படுது. உண்மையாலுமே சிவன் யார்? அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. சிவன் யார்? இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் போயிட்டு, சிவன் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்றோம். அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார், நடராஜர், காசி விஸ்வநாதர், கைலாசநாதர், இது மாதிரி ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு விதமான சிலைகள் இருக்குது. ஆனால் சிவசிவன் போட்டு சிவலிங்கத்தை வச்சு எல்லாமே சிவன் கோயில், சிவபெருமான் கோயில் அப்படின்னு தான் வணங்கப்படுது. ஏன் அப்போது சிவன்றது யார்? இந்த நடராஜர், சோமசுந்தரர், காசி விஸ்வநாதர் இவங்கெல்லாம் யார்? இவங்களுக்கும் சிவனுக்கும் என்ன தொடர்பு? முதல்ல சிவன்னா யார்? அதாவது சைவ தத்துவத்தில் முதல் தத்துவம் சிவன். என்னென்னா, இந்த அண்ட சராசரத்தை படைத்த முதல் மூலப்பொருள் சிவன் அப்படின்வாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறது என்னென்னா, சிவன் வந்து இப்போ நம்ம சொல்கிற மனித உருவங்கள் இல்லை, சிவன் வந்து அருவோ உருவோ அருவுருவோ எது என்றே அறிய முடியாத பொருள். தேவர்களால் கூட சிவபெருமான காண முடியாது, கண்டவர்கள் இல்லை அப்படின்வாங்க. அருன்னா இல்லாதது, பார்க்க முடியாதது அப்படின்றது, இல்லாத பொருள். இப்போ காற்றுலாம் பார்த்தீங்கன்னா அரு, அது காற்றுன்றது பொருள் இருக்குது, ஆனால் கண்ணுக்கு தெரியாது, அரு. உருன்னா உருவம், கண்ணுக்கு தெரிஞ்ச உருவம். அரு உருன்னா என்னன்னு சொல்கிறது? உருவமாகவும் இருக்குது, உருவமற்றதாகவும் இருக்குதுன்னு அர்த்தம். அது மாதிரி பொருள் இருக்குதா? இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி கொதிக்க வைக்கிறீங்க, அந்த தண்ணி ஆவிரியாக மாறும். அந்த ஆவிரியாக பார்த்தீங்கன்னா பொருள் இருக்கிற மாதிரி தெரியும், அப்படியே பொருள் இல்லாததாயிடும். அதாவது உருவாக தெரியும், அப்படியே அருவாக மாறிடும். ஆனால் அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? அரு உருன்றாங்க. இந்த மூணு வகையில் தான் இருக்கிற ஒரு பொருளை கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனால் இந்த மூணு வகைக்கும் கட்டுப்படாத இந்த உலகத்தை படைத்த கடவுள் சிவன்றாங்க. அப்போது இந்த மூணுத்துலேயும் கண்டுபிடிக்க முடியலன்னா எப்படி அவரை கண்டுபிடிக்கிறதுன்னும் போது, இங்கே படைப்புக்கான பொருள் இருக்குது. இப்போ நாமெல்லாம் இருக்கிறோம், இந்த உலகம் இருக்குது, எல்லாமே இயங்குது. அப்போது இதை படைத்ததுக்கான ஒரு சக்தி ஒன்று இருக்கணும் அப்படின்ற அறிவு மூலிமா கண்டுபிடிக்கப்படுறது அது. இப்போது கோயில் இருக்கிற சிலைங்க, கோயில் இருக்கிற சிலைங்க யாருன்னா, இப்போ பாருங்கள், thiruchitrambalam அவரை வந்து சிவன்னு சொல்லுவாங்க. thiruchitrambalam யார்? அதாவது manickavasagar வந்து சிதம்பரம் கோயில் இருக்கும்போது ஒருத்தர் அவர்கிட்ட வந்தார். யார்? சிற்றம்பலம் அவர் வந்து manickavasagarகிட்ட வந்தார். நாங்கள் உங்களை வேறு கோயிலில் கூட பார்த்துருக்கேன், நீங்கள் சிவபெருமானை பற்றி அவ்வளோ அருமையாக பாடுறீங்க, நீங்கள் பாடுங்க, நான் அதை ஓலைச்சுவடியில் எழுதிக்கிறேன்னு கேட்டார். யார்? thiruchitrambalam அவர். manickavasagar உம் பாட ஆரம்பித்தார், பாடினார். அவர் பாடினதை thiruchitrambalam அவர் வந்து ஓலைச்சுவடியில் எழுதிக்கின்னு நான் போயிட்டு வரேன்ட்டு அவர் கிளம்பிட்டார். அவர் எந்த ஊர் என்ன ஏதுன்னே தெரியாது. மறுநாள் வந்து சிதம்பரத்தில் கோயிலை திறந்து பார்த்தா மூலஸ்தானத்தில் நடராஜர் கீழே இந்த ஓலைச்சுவடிங்க இருக்குது. என்னது இது? கோயில் நட சாத்தும் போது கவனிக்கல, எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தா ஓலைச்சுவடி இருக்குது, என்னது இதுன்னு எடுத்து பார்த்தா சிவபெருமானை பற்றி பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க கடைசியாக பார்த்தா இது திருவாத ஊரார் அவர் கூற அழகிய சிற்றம்பலமாகிய நான் எழுதியது அப்படின்னு கீழே எழுதிருந்துச்சு. இவங்க சிற்றம்பலம் யார், சிற்றம்பலம் யாருன்னு தெரில, அவர் எந்த ஊருன்னு கூட தெரில. ஆனால் வாத ஊரார் வந்து நம்ம manickavasagar, இங்கே தான் கோயிலில் சன்னியாசிங்க அவங்க கூடலாம் இருப்பார், பாட்டெலாம் பாடுவார்னு. சரி அவரை கூப்பிட்டு கேட்கலான்ட்டு manickavasagar ஐ கூப்பிட்டு அவர்கிட்ட போய் என்னங்க இது இது மாதிரின்னு அவர் சொன்னார். ஒருத்தர் என்கிட்ட வந்தார், இது மாதிரி நல்லா பாடுறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் நான் எழுதுறேன்னாரு. நான் சொன்னேன், அவர் எழுதின்னு போயிட்டு வரேன்ட்டு போயிட்டார். அந்த ஓலைச்சுவடி தான் இது. இது எப்படி இவங்க கையில் என்னும் போது இவங்க என்ன யோசித்தாங்க, அதாவது அவர் thiruchitrambalam அவர் வந்து யார் எந்த ஊருன்னே தெரில, எந்த பலனும் அவர்கிட்ட எதிர்பார்க்கல. அவர் வந்து நல்லா படித்தவராக இருக்கார், ஆனால் தான் எழுத முடியுது, எந்த பலனும் எதிர்பார்க்கல. manickavasagarகிட்ட வந்து எழுதி அங்கே கோயிலில் வச்சுட்டு போயிருக்கார். அது வந்து அந்த டைமில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, அதாவது அந்த சிவபெருமான் வந்து இந்த manickavasagarோடைய புகழ் வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும், இவர் அருமையாக பாடுறாரு அப்படின்றதுக்கோசரம் அந்த சிவபெருமான் வந்து thiruchitrambalam அவர் ரூபமாக வந்து manickavasagar சொல்ல இவர் எழுதி இந்த உலகுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்கணுன்னா, இப்போ ஜனங்க இருக்கிறாங்க, கடவுளை வேண்டுறாங்க, முருகரை வேண்டுறாங்க, விநாயகரை வேண்டுறாங்க, அம்மனை வேண்டுறாங்க, இது மாதிரி வேண்டுறாங்க. வேண்டும் போது வந்து யாருன்னா ஒருத்தர் ரூபமாக வந்து அந்த உதவியை பெறும்போது, இல்லை ஒரு ஆபத்து காலத்தில் யாருன்னே தெரியாது, எந்த ஊர்லேயோ இருப்போம், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை இருப்போம், யாருன்னே தெரியாது, அவங்க வந்து காப்பாற்றும் போது என்ன சொல்கிறாங்க ஜனங்க வழக்கமாக, அந்த கடவுளே அவர் ரூபமாக வந்து காப்பாற்றினார், அவர் யாருன்னு கூட தெரில, அந்த முருகப்பெருமானே தான்ப்பா வந்து காப்பாற்றினார், அந்த அம்மா தாம்மா வந்து காப்பாற்றினா, அந்த விநாயகர் பெருமான் தான் காப்பாற்றினார் சொல்கிறாருங்களா. அதே மாதிரி தான் இப்போது பெரும்பான்மையான மக்களுக்கோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ, இப்போது புட்டுக்கு மண் சுமந்தார் சிவபெருமான்வாங்க, அது மாதிரி தனிப்பட்ட முறையிலையோ ஒருத்தருக்கு ஆபத்தில் காப்பாற்றும் போதோ பெரும் உதவி செய்யும் போதோ அந்த பரம்பொருளான சிவபெருமான் இவங்க ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றினாரு, உதவி செய்தாருன்னு அந்த சிவனை, சிவன் யாருன்னு யாருமே பார்க்க முடியாது. அந்த படைப்புக்கான சக்தி அவரை வேண்டும் போதோ அவரை நினைக்கும் போதோ இல்லை அவர்னாலே அந்த படைப்புக்கான கடவுள்னாலேயோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து இவங்க ரூபமாக வந்து செய்கிறாரு அப்படின்னும் போது அவரை பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மனிதர்கள் அந்த உதவி செஞ்சுட்டு போகிறாங்க, இல்லை இந்த மனிதர்னால் காப்பாற்றப்படும் போது இவங்க ரூபமாக அந்த படைப்புக்கான பொருளான அந்த இறைவனான சிவபெருமானை காண்றாங்க. அதனால தான் இந்த மனிதர்களுக்கு வந்து சிலை வச்சு கோயில் கட்டி கும்பிட்றது. இதில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் வைத்தியருங்க இருக்கிறாங்க, சித்தருங்க இருக்கிறாங்க, அரசருங்க இருக்கிறாங்க, ஒரு சாதாரண எளிமையான ஆளுங்க கூட இருக்கிறாங்க. இது அடிப்படை கான்செப்ட் பார்த்தீங்கன்னா என்னென்னா, கடவுள் வந்து மனித ரூபமாக வந்து அவர் காப்பாற்றினார் அப்படின்றனால தான் இவங்க வந்து சிலைகளை வந்து சிவனாக கும்பிட்றது. இது சைவத்தில் வந்து மூலக்கடவுள் சிவன், அதனால தான் சிவசிவன் போட்டு வெவ்வேறு கோயிலில் வெவ்வேறு மாதிரி பேரில் அவங்கவுங்க பேரில் சிலைகள் வச்சு இவங்க ரூபமாக அந்த கடவுளை காண்றாங்க அப்படின்றது தான் இதில் இருக்கிற விஷயம். ஒரு சித்தர் சிவபெருமானை சொல்லும் போது அருவோ உருவோ அருவுருவோ எதுன்னே தெரியாது, அதே மாதிரி உன் பெயர் என்னன்னு கூட தெரியாது, ஆனால் தென்னாட்டில் இருக்கிற நான் இந்த உலகத்தை படைத்த பரம்பொருளாகிய உன்னை சிவன் என்கிறேன் அப்படின்வார். இதிலே புரியும். அதாவது இந்த உலகத்தை படைத்த பரம்பொருள் அவர் தான் சிவன்ட்டு. அதே மாதிரி ஒரு வார்த்தை நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க, தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்வாங்க. அதாவது சிவன் வந்து எல்லா நாட்டுக்கும் இறைவரா? அது எப்படின்னா இந்த ரெண்டு வரியை நீங்கள் மாற்றி போட்டு பார்க்கணும். அதாவது எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அதாவது இந்த உலகத்தையே படைத்த இறைவன் அப்படின்னும் போது அவர் எல்லா நாட்டுக்கும் இறைவன் தானே. அதை தென்னாட்டுடைய சிவனே போற்றி, தென்னாட்டில் நான் உலகத்தை படைத்த இறைவனான உன்னை சிவன் வணங்குறேன் அப்படின்னு அர்த்தம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அதாவது இந்த உலகத்தை அண்ட சராசரத்தை படைத்த அந்த பரம்பொருள்தான் சிவன். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.